இலங்கை அரசால் கைது செய்யப்பட்டு ஏழு கோடி ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டு சிறையில் வாடும் தருவைக்குளம் மீனவர்கள் இருபத்தி இரண்டு பேரை உடனடியாக விடுதலை செய்ய மத்திய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி சமத்துவ மக்கள் கழகம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம். ஐநூறுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்பு.
மீனவர்களை மொட்டையடித்து,
மீனவர்களை மொட்டை அடித்து,
மீனவர்களை மொட்டையடித்து,
மீனவர்களை மொட்டை அடித்து, ஐயையோ ஐயையோ,
உழைப்பை கொள்ளை அடிக்கிறானே,
உழைப்பை கொள்ளை அடிக்கிறானே,
அடித்து அடித்து கொல்றானே,
அடித்து அடித்து கொல்றானே,
எட்டி எட்டி உதைக்கிறானே,
எட்டி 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 அடித்து வதைக்கிறானே,
மொட்டை அடித்து வதைக்கிறானே,
மொட்டை அடித்து வதைக்கிறானே.
காப்பாற்று, காப்பாற்று.
தூத்துக்குடியில் இருந்து மீன்பிடிக்கச் சென்ற இரண்டு படகுகளில் இருபத்தி இரண்டு மீனவர்களை இலங்கை கடற்படையினர் கடந்த ஐந்தாம் தேதி கைது செய்து சிறையில் அடைத்தனர். மேலும் இருபத்தி இரண்டு மீனவர்களுக்கு ஏழு கோடி ரூபாய் அபராதம் விதித்து இலங்கை நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. இதனைத் தொடர்ந்து தமிழக மீனவர்கள் இருபத்தி இரண்டு பேரை மீட்க மத்திய மாநில அரசிடம் தருவைக்குளம் மீனவ மக்கள் வலியுறுத்தி வருகின்றனர். இந்த நிலையில் இலங்கை சிறையில் வாடும் தருவைக்குளம் மீனவர்கள் இருபத்தி இரண்டு பேரை உடனடியாக விடுதலை செய்ய மத்திய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி சமத்துவ மக்கள் கழகம் சார்பில் தூத்துக்குடி விவிடி சிக்னல் அருகில் தூத்துக்குடி மாவட்ட சமத்துவ மக்கள் கழகம் சார்பில் மாவட்ட செயலாளர் அற்புதராஜ் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாநில இளைஞரணி செயலாளர் கார்த்திக் நாராயணன் கலந்து கொண்டு தூத்துக்குடி தருவைக்குளம் மீனவர்களை இலங்கை அரசு உடனே விடுதலை செய்ய மத்திய அரசு நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என வலியுறுத்தினார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாநில துணை பொதுச் செயலாளர் காமராஜ், மாநில தொழிற்சங்க செயலாளர் ஜெபராஜ் டேவிட், மாநில இலக்கிய அணி செயலாளர் அந்தோணி பிச்சை, மாவட்ட அவைத் தலைவர் கண்டில்வேல், மாநில தகவல் தொழில்நுட்ப பிரிவு ஒருங்கிணைப்பாளர் விஸ்வநாதன், மாவட்ட பொருளாளர் பழனிவேல், தூத்துக்குடி மாவட்ட அண்ணா முத்துக்குளி சங்க தலைவர் இசக்கிமுத்து மற்றும் தருவைக்குளம் மீனவர்கள் உள்ளிட்ட ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு இருபத்தி இரண்டு தருவைக்குளம் மீனவர்கள் மற்றும் படகுகளை மீட்க மத்திய மாநில அரசுகள் போர்க்கால நடவடிக்கை எடுக்க வேண்டும், மேலும் மீனவர்களுக்கு விதிக்கப்பட்ட அபராதங்களையும் ரத்து செய்து வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
மக்கள் கழகத்தின் தலைவர் ஆணைக்கிணங்க இன்னைக்கு நம்ம தமிழக மீனவர்கள் இருபத்தி ரெண்டு பேர் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுடைய வெளியே வர வேண்டும் என்ற முழக்கத்துடன் இன்னைக்கு இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தின் தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற அண்ணன் அற்புதராஜ் நம்மளோட மாவட்ட செயலாளர் மற்றும் மாநில நிர்வாகிகள், ஒன்றிய நிர்வாகிகள், அனைத்து சமத்துவ மக்கள் கழகம் சொந்தங்கள் மற்றும் ஏழைய கட்சி நிர்வாகிகள் அனைவருக்கும் என்னோட நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கு இந்திய பெருங்கடலில் சுமார் பதினஞ்சு சதவீதம் நம்ம இந்திய க கடலோர மீனவர்கள் மீன் பிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு நம்ம தமிழக மீனவர்கள் அதில் சுமார் அஞ்சு சதவீதம் பேர் மீன் பிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதில் நம்ம தமிழக அரசுக்கும் நம்ம இந்திய அரசுக்கும் பெரும்பங்காக ஒரு வருவாயை ஊட்டி தர நிலைமையில் நம்ம மீனவர்கள் இருக்கின்றார்கள். ஆகையால் நம் அனைவரும் ஒன்று சேர்ந்து, எல்லா கட்சிக்காரர்களும் சேர்ந்து நம்ம இந்த ஆர்ப்பாட்டத்தை முழுமையாக நடத்தி இந்த மீனவருக்கு விடுதலை வாங்கி தர நம் அனை அனைவரும் ஒன்று சேர்ந்து பாடுபடுவோம் என்று இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலம் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.